நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல தெளிவான ஒரு ஜெர்சி சினை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜெர்சியில் நல்ல தெளிவான மாடாக இருக்கணும், நல்லா ஒரு இரண்டாவது ஈத்தில் நல்ல கறவை திறனில் தெளிவான மாடாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ஒரு பொருத்தமான வீடியோவாக இருக்குங்க. ஏன்னா நல்ல தெளிவான மாடு, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இந்த மாடு பார்த்தீங்கன்னாக்கா ஜெர்சி மாடுங்க. மாட்டோட பல்லை பொறுத்த வரைக்கும் கடமுளப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு பார்த்தீங்கன்னா இப்போது இரண்டாவது ஈத்து சினையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒன்பது மாத சினை முடிவடைந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சினை ஊசியை பொறுத்த வரைக்குங்க, அதாவது ஹெச்எப் சினை ஊசி தான் ஏபிஎஸ் தான் வந்து போட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்குங்க ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்திலே இருக்குது. சுழி சுத்தமான மாடு, தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எந்த குறையுமே கிடையாது. ரொம்ப பொறுமையான மாடு அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், அவ்வளோ ஒரு பொறுமையாக இருக்குது மாடு. ரொம்ப குழந்தைங்க மாதிரி சாதுவான குணம் உடைய குணமுடைய மாடு அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. செவலையில் நல்லா தெளிவாக இருக்குது மாடு அப்படின்னு இருக்கிறாங்க. சுழி ராஜா சுழி கரெக்டாக இருக்குது. நல்லா மடிகாம்பு சுத்தத்தில் நல்லா காம்பு வளத்தோட அருமையாக இருக்குங்க. எந்த குறையுமே சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. கன்று போடக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு இருக்கிறாங்க. மாட்டை நீங்கள் வீடியோவில் பார்க்குறது மட்டும் இல்லாமல் நேர்லேயும் வந்து பார்த்துட்டு விலை பேசி கூட வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அவங்க இந்த மாட்டுக்கு சொல்லிருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னாக்கா ரூபாய் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வந்து விலை சொல்லிருக்கிறாங்க. ஐம்பத்தி ஒன்பதாயிரம் சொன்னாலும் நேரில் வர்றவங்களுக்கு ரேட் வந்து அனுசரித்து பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லிருக்கிறாங்க. தேவைன்னா அவங்க இடத்துல கால் பண்ணி பேசிவிட்டு நீங்களும் உங்களோட தரப்புலேருந்து நேரில் போய் என்னென்ன பார்க்கணுமோ எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு மேற்படி ஏதாவது சந்தேகம் இருந்ததுனால அவங்க இடத்துல கேளுங்க. கண்டிப்பாக டீட்டெயில் வந்து சொல்லியே கொடுப்பாங்க என்னன்றதை. நீங்கள் உங்களுக்கு என்ன டவுட்டுனாலும் கேட்டுட்டு நீங்கள் தாராளமாக விலை முடித்து வாங்கிக்கலாம். ஐம்பத்தி ஒன்பதாயிரம் விலை சொல்லிருக்கிறாங்க, அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் கோரிமேடு திடீர் நகர் அப்படின்ற பகுதியிலிருந்து ராமமூர்த்தி என்பவரிடத்துலேருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. நீங்கள் கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு தாராளமாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக உங்களோட வீட்லேயும் இதே போல் ஆடு மாடு சேல்ஸுக்கு இருக்கா, அதை நம்மளோட யூடியூப் சேனலில் நீங்களும் இதே போல் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட யூடியூப் channel நம்பர் கொடுத்துருக்குங்க. அந்த நம்பருக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட வீட்டு ஆடு மாடுகளையும் நம்மளோட சேனலில் சிறந்த முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.